பள்ளி கல்வித்துறை வந்து ரொம்ப தள்ளாடிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதை எப்படி இவங்க சரி பண்ணுவாங்கன்றது கூட இல்லை. ஆனா இவங்க வந்து ஒரு கல்லை தூக்கிட்டு வந்து நாங்க எய்ம்ஸ் கட்டுறதை பத்தி கேலி பண்ணிட்டு இருக்காரு உதயநிதி. ஆனா உங்களுடைய உயர்கல்வி ஆஹ் துறையின் லட்சணம் என்னத்துல இருக்கு? அதை சரி பண்றதுக்கு ஏதாவது செய்திருக்கிறீர்களா? பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களான்னா அது எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க, விஜயகாந்தே வந்து நிக்க முடியல, இவரெல்லாம் மாத்திரம். அதனால இவரெல்லாம் நிக்க மாட்டாரு. ஒரு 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 டைமுக்கு வரைக்கும் இருப்பாரு. யார் சொல்லி இவர் அரசியலுக்கு வந்தாருன்னு நமக்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அடிதடி காங்கிரஸ்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் அடிதடி ஆன உடனே பொது எல்லாரும் பேசி வச்சு ஒரு முகத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுதான் ராஜீவ்காந்தி, பின்னாடி அதுக்கு sonia காந்தி. அதுல அவங்க எல்லாரும் காந்தி காந்தின்னு சொல்றதே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
அன்பு டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியவர், எதுவா இருந்தாலும் பொட்டில் தெரித்தாற் போல் ஆணி அடித்தாற் போல் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதில் வல்லவர்னு சொல்லலாம். அவங்க திருமதி Radha Thevar மேம். அவங்க அவங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம் வணக்கம். மேம் மேம் நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி ஒரு விஷயம் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு எங்க தமிழ்நாடு முழுக்க. ஆஹ் இன்று இன்றைய பிறந்த நாள் நபர்களை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில வந்து அவங்க ஃபேக்கல்டி அசோசியேஷன் ஒரு லெட்டர் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் சம்பளம் தரல, இன்னும் பல குறைகளை சொல்லி எங்களுக்கு அந்த சம்பளம் ஒதுக்கின செஞ்சது. அங்க வந்து ரெண்டு கன்சிக்யூட்டிவ் டேர்மா ஒரே எம்பி தான் இருக்காரு, அதை பற்றி அவர் வாயே திறக்கல அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கோ உயர்கல்வித்துறையில என்ன பிரச்சனை, அமைச்சர் இருக்காரா இல்லையா?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதுரை பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, காமராஜ் யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட வந்து பதிமூணு யூனிவர்சிட்டியில அவங்க கிட்ட பணமே இல்லை. அவங்க பயங்கரமான பொருளாதார நெருக்கடியில இருக்கிறாங்க. அவங்களால சம்பளம் கொடுக்க முடியல. ஒரு மூணு நாலு மாசம் ஆச்சு. ஆஹ் புதுசாக வந்து உங்களுக்கு பேராசிரியர்களை நியமிக்க முடியல. ஆஹ் அது போக அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் சொல்லுவாங்க, அவங்கள நியமிக்க முடியல. இந்த மாதிரி அது போக வந்து அதாவது ப்ரொஃபசர்ஸ்க்கு மட்டும் இல்லை, அங்க இருக்கும் கடைநிலை ஊழியருக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமையில தான் இந்த பதிமூணு யூனிவர்சிட்டிஸும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் கிடையாது, இவங்க இன்னும் நியமிக்கவே இல்லை. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உயர்கல்வி அதாவது இந்த காலேஜஸ் யூனிவர்சிட்டியோட தரம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னா பதினோரு இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேஷனை வந்து இழந்திருக்காங்க இந்த வருஷம். நிறைய காலேஜஸ் மூடி இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமான பதினோரு இன்ஜினியரிங் காலேஜஸும் வந்து அவங்களோட ரெக்கக்னிஷன் போயிடுச்சு. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு பல்கலைக்கழ கல்வித்துறை வந்து மிக சிறப்பானது அப்படியெல்லாம் பேசுவாங்க.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது, இல்லைன்னுலாம் நான் சொல்ல முடியாது. நல்லா இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நாசமா போயிட்டு இருக்குன்றது தான் உண்மை. இப்ப நம்மளுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது பள்ளிகளில் வந்து குழந்தைகள் சேரும் சதவீதம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நைன்டி பர்சன்ட் எதுலன்னா பிரைமரி லெவல்ல ஒரு அஞ்சாவது ஆறாவது வரைக்கும். ஆனா அதுவே நீங்க வந்து உயர்கல்விக்கு போயிட்டீங்கன்னா நாற்பத்தேழு பர்சன்ட். நம்ம வந்து இந்தியாவுடைய ஆவரேஜை விட அதிகமாக இருந்தாலும் இது இப்போ வந்து குறைந்து இருக்கிறது, முதல்ல இருந்ததை விட குறைந்திருக்கிறது. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, இந்த பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருந்து டிராப் அவுட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ரேஷியோ தான் வந்து நமக்கு ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளஸ் டூல வந்து ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க. அதுல பதினாறாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது பேர் வந்து பாய்ஸே ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ராப் அவுட் டுவெல்த்துக்கு அப்புறம் காலேஜே போகல அவங்க எல்லாம். அதே வந்து பாய்ஸ்ல ஐம்பத்தேழு பர்சன்ட் ட்ராப் அவுட் இருக்கு. ஸோ மிச்சம் இருக்கிறவங்க மட்டும்தான் காலேஜ் போறாங்க. இது எதனால ஏன் வந்து இவங்க ட்ராப் அவுட் ஆனாங்க அப்படின்னு போகும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல கல்வியின் தரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அது ஒரு முக்கியமானது. அவங்களால எந்த விதமான தேர்வுகளும் எழுத முடியாத நிலையில இருக்கிறாங்க. இன்னொன்னு வந்து அவர்களுக்கு எந்த விதமான புரிதலும் இல்லை, என்ன எடுக்கிறது, படிக்க போறதா அப்படின்னு. இன்னொன்னு பாவர்ட்டியும் இருக்கு. நிறைய பேர் வேலைக்கு போயிடுறாங்க அந்த சின்ன வயசுல, குடும்ப சூழ்நிலையெல்லாம் காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து இந்த குழந்தைகள் வந்து மேற்கல்விக்கோ இல்லை உயர்கல்விக்கோ போக முடியாத சூழ்நிலை இருக்கு. கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி மூணு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பள்ளியில இருந்து ட்ராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையா தான் நான் பாக்குறேன். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா திருவள்ளூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஏன் கன்னியாகுமரியில இருந்து கூட ட்ராப் அவுட் ஆயிருக்காங்க அதிகமான. இவ்வளவுக்கு நூறு சதவீதம் படித்தவர்கள்ன்றாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. கையெழுத்து போட்டாலே நீங்க படித்தவர்ன்ற கணக்குக்கு வந்துருவீங்க. நீங்க ஒன்னாவது படிச்சிருந்தாலும் படிச்சவர் தான், நீங்க வந்து பிஹெச்டி பண்ணியிருந்தாலும் படிச்சவர் தான். இப்படிதான் வந்து லிட்ரஸி ரேட்டை கணக்குல எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்க வந்து அதிகமான ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்க. டென்த்ல வந்து இவ்வளோ பேர் ட்ராப் அவுட் ஆயிருக்கிறாங்க. One point three lakh students வந்து டென்த்துக்கு அப்புறம் படிக்கவே போல. கோவிட் அப்ப என்ன நடந்ததுன்னா இவங்க ஆல் பாஸ் போட்டு விட்டாங்க. அதுல அந்த ஆல் பாஸ்ல வந்து இந்த பசங்க படிச்சு படிக்காமலேயே எல்லாரும் பாஸ் ஆகி வந்ததுனால அவங்களால வந்து டுவெல்த் எக்ஸாமையோ இல்ல அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காலேஜஸ்ல இந்த கோவிட் பேட்ச்னே தனியா ஒதுக்கிட்டாங்க. அவங்களால வந்து உள்ள போய் படிக்கவே முடியல. காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்து ட்ராப் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அவர்களால் வந்து அந்த கல்வியின் தரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் வெளியேறுகிறார்கள். இதுதான் உண்மை. அப்ப நீங்க என்ன கல்வி தரத்தை இங்க வச்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்குள்ளேயே உங்களால வந்து அந்த அந்த கல்வி தரத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்க எப்படி இந்தியாவிலேயோ இல்ல உலக அளவுலயோ போட்டி போட முடியும்? ரொம்ப குறைவான மாணவர்கள், அதுவும் இந்த பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இருந்த மாணவர்கள் தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போறாங்களே தவிர அரசு பள்ளிகளிலிருந்து அரசு க கல்லூரிகளுக்கு போனவர்களும் சரி, அரசு கல்லூரிகள்ல இருந்து வெளியில போறவர்களும் சரி, அவங்களால தாக்கு பிடிக்காம வெளியில போற மாணவர்கள் தான் அதிகம். அங்கேயும் லஞ்ச லாவண்யம் அதிகம். நீங்க வந்து காசை கொடுத்து பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். எவ்வளவு தூரம் போக முடியும்? இந்த மாணவர்களின் கல்வித்தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னா அவர்களை வேலைக்கு வைக்க முடியாது. அவங்களுக்கு எந்த ஸ்கில்லும் கிடையாது. அந்த வேலை வேலையை பார்க்கும் திறன் அவர்களிடம் இல்லை. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு வேண்டிய திறன்களும் அவர்களிடம் வளர்க்கப்படவில்லை. இதுதான் நம்மளுடைய உயர்கல்வி you know நிலையங்களின் நிலைமை. ஆனா இதை பத்தி நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கவலைப்படுறாரான்னா இல்லை, முதலமைச்சர் கவலைப்படுறாரான்னு இல்லை. அவங்களுக்கு என்னன்னா வைஸ் சான்சலர் போஸ்ட் வந்து எங்களுக்கு கொடுக்கணும், முதலமைச்சர் கொடுக்கணும், கவர்னருக்கு கொடுக்கக்கூடாது. எங்களுக்கு வேண்டியவங்களை அங்க போடுவோம். பத்து கோடி அஞ்சு கோடி வாங்கிக்கிட்டு வேந்தர்களை வைஸ் சான்சலர்ஸ் நாங்க தான் நியமிப்போம். காசு சும்மா பூந்து விளையாடும் இங்க. நீங்க ப்ரொஃபஸரா இருக்கட்டும், லெக்சரரா இருக்கட்டும், வேந்தர்களா இருக்கட்டும், யாரை போடணும்னாலும் காசு கொடுக்காம நீங்க உள்ள போகவே முடியாது. அந்த அளவுக்கு ஊழல் மலிந்து போயிருக்கும் ஒரு துறை என்றால் அது உயர்கல்வித்துறை தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டுச்சு, இந்த மாதிரி உயர்கல்வித்துறை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, நாலாயிரம் லெக்சரர்ஸ் வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்ணி அசிஸ்டன்ட்ஸ் நீங்க அப்பாயிண்ட் பண்ணணும்ட்டு. இன்றைக்கு வரைக்கும் அதை செய்யவே இல்லை, அவங்க நடக்கவும் இல்லை. இதுதான் வந்து சூழ்நிலை, இதுதான் நிலைமை. பள்ளி கல்வித்துறை வந்து ரொம்ப தள்ளாடிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதை எப்படி இவங்க சரி பண்ணுவாங்கன்றது கூட இல்லை. ஆனா இவங்க வந்து ஒரு கல்லை தூக்கிட்டு வந்து நாங்க எய்ம்ஸ் கட்டுறதை பத்தி கேலி பண்ணிட்டு இருக்காரு உதயநிதி. ஆனா உங்களுடைய உயர்கல்வி ஆஹ் துறையின் லட்சணம் என்னத்துல இருக்கு? அதை சரி பண்றதுக்கு ஏதாவது செய்திருக்கிறீர்களா? பல்கலைக்கழகங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களான்னா அது எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. மாணவர்களின் தரம் வெகுவாக குறைந்து உள்ளது. திறன் வளர்ப்பு சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. இப்படியே போனா தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில போயிட்டு இவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, எங்க அரசு கல்லூரி பயின்றவர்கள் தான் சயின்டிஸ்டா இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இவர்கள் காலத்திற்கு முன்னாடி படிச்சவங்க. இப்ப அப்படி கிடையாது. இப்ப இருக்கும் மாணவர்களின் நிலை என்ன என்பதை இவர்கள்லாம் உடனே உத்தரப்பிரதேஷ் கூட பீகார் கூட நீங்க அவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம். நாம வந்து ஒரு லெவலுக்கு போயிட்டு திருப்பி நம்மளுடைய தரம் கீழே போய்கிட்டு இருக்கிறத நீங்க எப்படி போயிட்டு இப்ப வளர்ந்துகிட்டு இருக்க மாநிலங்களோட போயிட்டு ஒப்பீடு செய்து கொள்வீர்கள்? அது அவங்களுக்கே வந்து அது அசிங்கமா படலையா? இதெல்லாம் வந்து யாரும் பாக்குறதுக்கும் இல்லை, சொல்றதுக்கும் இல்லை. இதுதான் உண்மையான நிலைமை.
ஆஹ் மேம், இங்க வந்து தமிழகத்துல ஒரு அரசியல் இரண்டு கழகங்களுக்கு மாற்றாக அரசியலை முன்னெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வராங்க நிறைய நடிகர்கள் புதிதாக கட்சி தொடங்கி. ஆனா அவங்களால தாக்கு பிடிக்க முடியலையோ, ஏன்னா கழகங்களின் வழியிலேயே பயணம் செய்யறாங்களோ, இல்லைன்னா கொள்கைகளோ சித்தாந்தங்களோ அதை குறித்து ஒரு தெளிவான ஒரு பார்வை இல்லையோ அப்படின்னு பார்க்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து மேடம்.
நீங்க சொல்றது விஜயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு என்ன கொள்கை இருக்கு, அவர் எதுக்காக வந்திருக்காரு அரசியல்? காசு நிறைய சம்பாரிச்சிட்டாரு. ஒரு நேரத்திற்கு அப்புறம் வந்து இப்ப அவருக்கும் ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அதுக்கு அப்புறம் வந்து அரசியல் எல்லா நடிகர்களும் எய்ம் பண்றது தானே, ஒரு வயசு வரைக்கும் சினிமா, அதற்கப்புறம் அரசியல், அதற்கப்புறம் அவர்கள் வந்து அவர்கள் அதற்கு மேல என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிப்பாங்க. சினிமாவிலிருந்து அரசியல், இதுதான் தமிழ்நாட்டுல வந்து நடக்கிறது. அதே தான் விஜயும் வந்து முயற்சி பண்றார். எவ்வளவு ஏகப்பட்ட கருப்பு பணம் வச்சிருப்பாங்க, அதை என்ன பண்றது, இப்படிதான் செலவு பண்ண முடியும். அதுல இவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. நான் பெருசா அதை செய்வேன் இதை செய்வேன். எனக்கு வந்து இது அவர் மேல கோபமோ எதுவும் வருத்தமோ இல்லாத அவரோட இஷ்டம் வர்றதெல்லாம் தமிழக மக்கள் மேல் தான் வருத்தம். எவ்வளவு நாளைக்கு நீங்க சினிமாவில் பார்க்கும் ஒருத்தரை நம்பி உங்கள் நாட்டை ஒப்படைப்பீங்க? இன்னமும் அவர் பின்னாடி வந்து ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு தான் இருக்கு. நம்ம சொல்லலாம், இது வந்து DMK வந்து ஓட்ட ஓட பிரிக்கிறதுக்கு கொண்டு வந்தது, bjp ஓட்ட, இதெல்லாம் சும்மா பேசுறோம் நம்ம. அவரவர்கள் முடிவெடுத்து உள்ள வர்றாங்க. பல சினிமா நடிகர்கள் வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் தோத்து போயிருக்காங்க, ஒன்று ரெண்டு பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு நிலைமை. ஆனா சினிமாவில் நடிக்கும் நடிகர்களை நம்பி நம் நாட்டை, நம் தேசத்தை, நம்மளுடைய மா மாநிலத்தை ஒப்படைக்கும் ஒரு மோசமான சூழ்நிலையில தான் தமிழ்நாடு இருக்கு. இவங்க சொல்ற உத்தரப்பிரதேஷ்லயோ பீகார்லயோ இந்த நிலைமை இல்லையே. அங்க சினிமா நடிகர்கள் வந்து அங்க வந்து கோல வச்சுறாங்களா, இல்ல வந்து அங்க சினிமா நடிகர்களை நம்பி அவர்களுடைய மாநிலத்தை ஒப்படைக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா படிக்காதவங்க அதிகமா இருக்கிற இடம் தான். ஆனா அவங்க செய்யல, படித்தவர்கள் அதிகமாக இருக்கும் சொல்லும் தமிழகத்தில் தான் இந்த கொடுமையெல்லாம் நடக்குது. விஜய்க்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நாம வந்து அவர்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் தமிழகத்திற்காக என்ன செய்திருக்கிறார்? நாலு புத்தக நோட்டு கொடுத்தா ஓ சரியா போயிடுமா? நாலு பிள்ளைங்களை படிக்க வச்சா அவர் முதல்வர் ஆவதற்கு அப்படி இருந்தா நிறைய அந்த ட்ரஸ்ட் நடத்துறவங்களோட எல்லாம் வந்து அரசியலுக்குள்ள வரலாம். இவரை விட இன்னும் வந்து அதிகமாவே செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். அவங்களுக்கே வந்து நம்ம மாநிலத்தை கொடுக்கலாம். அதனால இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக நான் பார்க்கிறேன். அதனால சினிமா நடிகரை நம்பி நாம் வந்து பின்னாடி போறது என்பது இவங்க சொல்ற அந்த பகுத்தறிவுக்கு ஒவ்வான விஷயம், ஒவ்வு ஒப்பு பகுத்தறிவு ஒப்புக்கொள்கிற விஷயமா என்பது எனக்கு தெரியவில்லை. இன்னொன்று, நாங்கள் படித்தவர்கள், நாங்க வந்து அவங்கள விட வடக்கன்ஸை விட நாங்க மேலானவர்கள், நாங்கள் அப்படி இப்படி திராவிடம் அப்படி இப்படின்னு இவங்க ஏதோ பேசுறாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு வந்து இவர்களுக்கு இவர்கள் சினிமா நடிகர்களை வந்து அஹ் கொண்டு வந்து நிப்பாட்டுவதுல வந்து இதுல ஏதாவது ஒரு வந்து ஒரு அறிவாவது இவங்களுக்கு இருந்திருந்தா இவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொன்னு, விஜய் வந்து இப்போ என்ன பண்றாரு, திடீர்னு திராவிடத்தை எதிர்த்து பேசுறாரு, திடீர்னு பாஜகவை எதிர்க்கிறாரு, திடீர்னு என்ன பண்றாரு, போய் ஈவேராவுக்கு போயிட்டு மாலை போடுறாரு. ஆனா இந்துக்கள் பண்டிகைகளுக்கு விஷ் பண்ண மாட்டாரு, அதே வந்து ம கேரளா பண்டிகைக்கெல்லாம் விஷ் பண்றாரு. இவருடைய இது இதெல்லாமே இது ஒரு திட்டமிடல் தான். இதெல்லாம் ஏதோ ஆஹ் தெரியாம பண்ணிட்டாருலாம் நம்ம வந்து மன்னிக்கிற அளவுக்குலாம் விஷயங்கள் கிடையாது. இவரும் அதே திராவிட அரசியல், திமுக என்ன செய்தோ அதே அரசியலை இவரும் பண்றாரு, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இவருக்கு ஒன்றும் பெருசா எந்த விதமான கொள்கையோ இல்ல எந்த விதமான விஷன் மிஷன் இதெல்லாம் எதுவும் கிடையாது. காசை கரைப்ப காசை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்படிதான் நான் பாக்குறேன் அவர்.
மேம், விஷன் மிஷன்னு நீங்க அழகா ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க. ஆனாலும் இவர் வந்து கழகங்களை பின்பற்றி அரசியல் செய்கிறார் என்றால் இவரால் நீண்ட நாட்கள் இந்த அரசியல்ல நிலைக்க நிலைத்து நிற்க முடியுமா?
இல்லைங்க, விஜயகாந்தே வந்து நிக்க முடியல, இவரெல்லாம் மாத்திரம். அதனால இவரெல்லாம் நிக்க மாட்டார். ஒரு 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 டைமுக்கு வரைக்கும் இருப்பாரு. யார் சொல்லி இவர் அரசியலுக்கு வந்தாருன்னு நமக்கு இன்னும் தெளிவாக தெரியவில்லை. யாரோ ஒருத்தவங்க பின்புலம் இருக்கும் கண்டிப்பா. அதனால வந்து கண்டிப்பா ஒரு பின்புலம் இருக்கும். அது வரைக்கும் ஒரு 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 டைம் வரைக்கும் இருப்பார். அதற்கப்புறம் அவரே வெளியில போயிடுவாரு, இல்ல அவரே வேற ஏதாவது செய்வாரு, இல்ல யாராவது ஒரு கட்சி கூட சேர்ந்துக்குவாரு, இல்ல ஏதாவது ஒரு கட்சியோட போய் ஐக்கியமாயிடுவாரு. இப்ப கமலஹாசன் ஆகலையா? அதேதான். இப்ப கமலஹாசனும் ஒரு பெரிய நடிகர் தான், என்ன பண்ணாரு? அதே தான் விஜய்க்கும். அதனால எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசமாக ஒன்றும் தெரியல. இதுல வந்து என்னன்னா புத்திசாலித்தனமாக விலகி கொண்டது ரஜினிகாந்த் ஒருத்தர் தான். மத்த எல்லாரும் இந்த மாதிரி உள்ள வந்துட்டு பாக்யராஜ், அப்புறம் ராஜேந்தர், டி ராஜேந்தர், அப்புறம் இப்ப வந்து சீமான் ஒருத்தர் தான் வந்து வெளியில நின்றுட்டு ஏதோ ஒரு பூச்சி காமிச்சிட்டு இருக்காரு. மத்த எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தங்கள் கட்சியை வந்து நடத்துவாங்க. அதுக்கப்புறம் கலைச்சிட்டு வேற ஏதாவது கட்சி கூட ஐக்கியமாயிடுவாங்க, இல்லாட்டி மொத்தமா விட்டுட்டு வெளில போயிடுவாங்க. அதுல இவரும் அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான்.
ஆஹ் மேம், நீங்க சீமான் அப்படின்னு சொல்றதுனால ஆஹ் சமீபத்தில் Thirumavalavan அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதா ஒரு சொன்னாரு. ஆட்சியில பங்கு அரசியல்ல பங்குன்னு சொன்னாரு. திடீர்னு முதலமைச்சர் கேட்டாரு. முதலமைச்சரும் தான் மட்டும் அல்லாமல் அமைச்சர்களும் அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல பங்கெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னதா சொல்றாரு. சோ இந்த மது ஒழிப்பு மாநாடு ஆளும் கட்சி நடத்தும் மாநாடா சார்?
மது அழிப்பு, ஒழிப்பு, எதிர்ப்பு, அப்புறம் மது விலக்கு, இப்படின்னு என்னென்னமோ பேரு. இப்ப மாநாடு மட்டும் நடக்குது போல இருக்காங்க. இந்த மாநாடு நடத்தியெல்லாம் இதை வந்து இந்த மதுவை விலக்கணும் ஒழிக்கணும்ன்றதெல்லாம் வந்து வேடிக்கையா இருக்கு. உங்க ஆட்சி தான் நடக்குது, நீங்க அதுல ஒரு ஆளு. ஆஹ் இந்த மது ஆலைகள் நடத்துவதெல்லாம் திமுக காரவங்க, அதிமுக காரவங்க நேரடியா பேசி அதை ஒழிக்க வேண்டியது தானே. இது எதுக்கு மாநாடு? இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்ப இவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு Thirumavalavan உக்கு, தேசிய கட்சியாக ஆகணும், தேசிய அளவில் தான் ஒரு பெரிய தலைவர் ஆகணும், கூடவே இப்போ ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்கிறாருல்ல அர்ஜுன், அதனால அப்படி ஒரு இதுல இது வந்து ஒரு ஒரு கட்சி, அரசியல் கட்சின்னா நம்ம தேசிய அளவுல பேசணும்னா இப்படி எல்லாம் ஒரு மாநாடு நடத்தி காமிக்கணும். அதுல வந்து அரசியல் செய்வாரு. அதுல இவங்களை கூப்பிடுவேன், அவங்கள கூப்பிட மாட்டேன். ஆஹ் இவர் தேசிய அரசியல் செய்வதற்கு என்ன இருக்கு? இவர் ஒரு ஜாதி கட்சியை நடத்துறார், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் நடத்துறது ஒரு ஜாதி கட்சி. அந்த ஜாதி கட்சி கட்சி சார்பாக நீங்க மது விலக்கு நடத்துறீங்க. யாரை எதிர்த்து? நாங்க கூட்டணியா இருக்கிற கட்சியை எதிர்த்து. வேடிக்கையா இல்லையா? இதுல திமுக வேற கலந்துக்குமா? அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா மது விலக்கம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மது விலக்கை பத்தியே பேசவே வேண்டான்ற நானு.
நீங்க மது விலக்கே பேசாதீங்க. மது கண்டிப்பாக மது விலக்கு என்பது நடக்க போவது இல்லை, நடக்கவும் நடக்காது. ஏன்னா இவங்க ஆலைகளை வச்சிருக்க வரைக்கும். நான் என்ன சொல்றேன், அதுக்கு பேசாம நீங்க கள்ளுக்கடை சாராய கடையை கூட திறந்து விடுங்க. முந்நூறு நானூறு ரூபாய் செலவு பண்றவன் நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு போறான். எப்படி இருந்தாலும் குடிக்கிறவன் நிப்பாட்ட போறது கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க அடிமையாக்கி வச்சிட்டீங்க. இனிமே அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே ரொம்ப குறைவு. கள்ளுக்கடையெல்லாம் திறந்து விட்டீங்கன்னா விவசாயிகளாவது படிச்சு போவாங்க இல்லையா? ஒரு சிறு குறு தொழில் மாதிரி அதையாவது செஞ்சுட்டு போறாங்க. ஒரு காலத்துல இருந்ததுல போதைக்கு அடிமையானவன் அடிமையானவனா தான் இருப்பான். அவனை எதுக்கு நீங்க வந்து இத டாஸ்மாக மூடு அதை மூடுன்றதுக்கு அது டாஸ்மாக் எல்லாத்தையும் மூடி விட்டுட்டு இதை திறந்து விடுங்கன்ற நான். அட்லீஸ்ட் வந்து அவங்க ஐநூறு ரூபாய் டாஸ்மாக் தரம் இல்லாம கண்டதையும் குடிச்சிட்டு சாகுறதுக்கு கல இது கள்ளியும் சாராயத்தையும் குடிச்சிட்டு போறாங்க. ஏன்னா அண்டை மாநிலங்கள்ல இல்லையா, பாண்டிச்சேரியில இல்லையா, கேரளாவுல இல்லையா, ஏன் நீங்க மட்டும் கல்ல இந்த கள்ளு கடையும் சாராய கடையும் திறக்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு அதில் வருமானம், உங்கள் குடும்பங்கள் நடத்துகிறது இந்த டாஸ்மாக் ஆலையிலும் டாஸ்மாக்ல வருமானம் பாக்குறீங்க. அதனால நீங்க மூட மூட மாட்டீங்க. இத போய் வந்து Thirumavalavan Thirumavalavan ஏ சொல்லட்டும், அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களே பிழைத்துக் கொள்வார்கள் கள்ளுக்கடை வச்சா. அவருக்கு அது நல்லாவே தெரியும். நீங்க அப்புறம் என்ன டாஸ்மாக் ஒழிப்பை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? இங்க மக்களுக்கு வந்து எது நன்மை பயக்கும் என்று ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், ஒரு பதில் கொடுக்கணும். அதை விடுத்து இவர்கள் ஆகாத ஒன்றை பத்தி பேசிக்கிட்டு எல்லாரும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை.
ஒருவேளை இந்த அரசியல் வந்து வரும் சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட நாலு தொகுதிகள் கேட்டு பெறத்துக்காக இருக்குமா மேம்?
அவர் தான் ஆட்சியில் பங்கு கேட்டாரு, அப்புறம் அதையும் வெளிலன்ட்டார்ல. ஆட்சியில பங்கு கேட்கிற வேலை தான் மிரட்டி பாக்குறாரு. அது மிரட்டி பார்த்து நடந்துச்சுன்னா சரின்னு பாக்குறாரு. அப்படி இல்லாட்டி இருக்கவே இருக்கு அதிமுக. இது எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யும் அரசியல் தான். இருபத்தி ஆறுக்கு முன்னாடி இவர் ஒரு இதை பிட்டை போட்டு பாக்குறாரு DMK கிட்ட. அவரு திமுக கொடுப்பதற்கு வாய்ப்புகள். ஏன்னா திமுக ஒன்றும் ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை, அவங்களும் கூட்டணி கட்சியை நம்பித்தான் இருக்கிறாங்க. இல்லாட்டி வெக்கமே இல்லாம அவர் நடத்துற மது ஒழிப்பு இதுக்கு வந்து இவங்க போய் உட்காருவாங்களா? முதல்ல நடத்தாதீங்கன்னு தானே சொல்லணும். இவங்க நாங்களும் போய் நடத்திக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கவனே போய் அதுல போய் உட்காந்து நாங்களும் அதுல பங்கு பெறுறோம்னா யாரை எதிர்த்து நீங்க மாநாடு நடத்துறீங்க? கேட்டா பாஜகவை எதிர்த்துன்னுவாங்க, கேட்டா பாஜக நினைச்சா எல்லா இந்தியா ஃபுல்லா இதை கொண்டு வரலான்னுவாங்க. முட்டாள்தனமான ஒரு வாதம், முட்டாள்கள் நிறைந்த கட்சிகள், மக்களாகிய நாம் தான் ஏமாளிகள் இங்க.
மேம், நாம் நிறைய பார்த்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னாடி இருந்து நிறைய பேசிட்டு இருக்கோம். ஒரு ஸ்திரமான ஒரு நிலைத்தன்மை இல்லாத பேச்சுக்கள் இல்லைன்னா நிலைத்தன்மை இல்லாத வார்த்தைகள்னால இந்தியாவிடனுடைய மதிப்பு வந்து எல்லா இடத்துலயுமே கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கறத. ஆனாலும் எதிர்கட்சி அந்தஸ்து தலைவர் பெற்ற பிறகும் கூட அதை தொடர்ந்து rahul gandhi செய்வது பற்றி உங்களுடைய பார்வை மேம்?
ராகுலை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டார். அவருக்கு தேவை அந்த congress. அவர் இன்னொரு விஷயம் பாருங்க, ராகுல் வந்து பார்த்து எனக்கு பரிதாபமாகத்தான் இருக்கு. நான் அவரை பத்தி கோவப்பெல்லாம் பண்ணல. அவர் பாட்டுக்கு ஒரு போக்குல போயிருந்திருப்பாரு. அவங்க மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது கூட ராகுல் வந்து அங்க முன்னிலைப்படுத்தவில்லை, முன்னிலைப்படுத்தப்படவில்லை. இப்பதான் அவரை முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. பா அவர் பாட்டுக்கு தேவை, அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க. நான் அந்த பப்புன்ற பேர்லாம் சொல்ல விரும்பல. ஆனா எதுவும் தெரியாம ஜாலியா அவர் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருந்தவரை ஒரு கூட்டம் கொண்டு வந்து முன்னிறுத்துகிறது. அது இந்த தேசத்திற்கு எதிரான ஒரு கூட்டம். அவர்களுக்கு ஒரு முகம் தேவை. அது அந்த நேரு குடும்பத்துல இருந்து வரணும். ஏன்னா மத்த யாரையும் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல இந்த காங்கிரஸ்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கன்றத விட காங்கிரஸ்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. மக்கள்லாம் ஒத்துக்குவாங்க. காங்கிரஸ்காரங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால யாரை நீங்க முன்னிறுத்துறதுன்னு பார்த்துட்டு நேருவோட இந்திரா காந்தி அப்படிதான் கொண்டு வந்து காமராஜர் நிப்பாட்டினார். நேரு இறந்த பிறகு யார் வர்றது? லால் பகதூர் சாஸ்திரி வந்தார். அதற்கப்புறம் வந்து எல்லா காங்கிரஸ்காரங்களுக்குள்ளேயும் அடிதடி, யார் பிரதமர் ஆகிறதுன்ட்டு. அப்ப காமராஜர் பண்ண ஒரு பெரிய மகா தப்புன்னா இந்திரா காந்தி என்னும் முகத்தை கொண்டு வந்து வைத்தார். அவர் தான் பிரதமர்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துல. அதற்கப்புறம் இந்திரா காந்தி இறந்து போறாங்க. அப்பயும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு தலைவரை வந்து செலக்ட் பண்ண முடியல. அடிதடி காங்கிரஸ்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் அடிதடி ஆன உடனே பொது எல்லாரும் பேசி வச்சு ஒரு முகத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுதான் ராஜீவ் காந்தி. பின்னாடி அதுக்கு sonia காந்தி. அதுல அவங்க எல்லாரும் காந்தி காந்தின்னு சொல்றதே எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அடுத்து ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் எந்த முகத்தையும் வைக்க முடியல. sonia வை கொண்டு வைக்கிறாங்க. அதையும் செய்ய முடியவில்லை. sonia இந்திய நாட்டின் பிரஜையே கிடையாது. அதனால sonia வால ஆக முடியல. அவங்க இத்தாலிய பிரஜை. அதனால மன்மோகனை முன்னாடி நின்று இவங்க அரசியல் நடத்துறாங்க. இன்றைக்கு ராகுலை வந்து முன்னிறுத்துகிறார்கள். ஏன்னா காங்கிரஸ்காரங்க யாரும் மற்றவர்கள் மற்றவங்களை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு ஒரு முகத்தை காண்பிப்பதற்காக ராகுலை. அதனால இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு உலகளாவிய சதி. இந்தியாவை இப்ப ஒரு முன்னேற்ற பாதையில் இந்தியா போய் கொண்டு இருக்கிறது. நாலு ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பொருளாதாரத்தை நோக்கி நாலு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் ஒரு நாடு இது. ஆஹ் எல்லா வளமும் உள்ள ஒரு நாடு. பல ஆயிரக்கணக்கான பல நூறு வருடங்கள் வந்து அடிமையாகி இருந்து இப்பதான் எந்திரிச்சு நின்று நம்ம வந்து வே எந்திரிச்சு நிக்கவே நம்மளுக்கு அறுபது எழுபது வருஷம் ஆயிடுச்சு. congress ஆட்சியில வந்து நம்ம எந்திரிக்கவே இல்லை. இப்பதான் எந்திரிச்சு நின்று இருக்கோம், நடக்க ஆரம்பித்திருக்கிறோம், இனி ஓட ஆரம்பிக்க வேண்டும் நாம். அப்படி ஒரு சூழ்நிலையில அது நடந்துச்சுன்னா இந்தியா வந்து எப்படி விஸ்வகுருவாகிறது விடுறது? அதற்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? இதை தடுத்து இப்ப இது மேற்கு பாகிஸ்தான், அதாவது பங்களாதேஷ், அங்க என்ன பண்ணாங்க? அப்புறம் இந்த பக்கம் கிழக்கு பாகிஸ்தான், அந்த பாகிஸ்தான்ல என்ன பண்ணாங்க? நம்முடைய நம்மை சுற்றி உள்ள நாடுகளில் என்ன நடக்கிறது என்று பார்த்தாலே நமக்கு தெரியும். ரஷ்யாவா இருக்கட்டும், உக்ரைனா இருக்கட்டும், இல்ல இஸ்ரேலா இருக்கட்டும், இல்ல ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், எல்லா நாடுகளிலும் பிரச்சனை. எந்த நாடுமே பிரச்சனை இல்லாம இல்லை. ஆனா இந்தியாவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாம் நிம்மதியாக இருக்கிறோம். இதை வந்து யாருக்கும் பிடிக்காதுங்க. இதை வந்து குலைப்பதற்காக ஒரு சக்தியை உருவாக்குகிறார்கள். அதுதான் மிஸ்டர் rahul gandhi. அவர் அடிக்கடி வெளிநாட்டுக்கு போய் அங்க போய் பத்த பேரை பார்த்து ஐடியாவை எடுத்துக்கிட்டு இங்க வந்து உட்காந்துடுறாரு. அதற்கப்புறம் இங்க வந்து பிரச்சனைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார்.
தேசத்திற்கு ஆதரவான ஒரு மனிதன் தேசத்தை பற்றி மோசமாக வெளியே போய் பேச மாட்டான், இது உண்மை. ஆனா இவர் வெளியில போய் தேசத்தை பற்றி மிக மோசமாக பேசுகிறார். இந்திரா காந்தி கூட இந்த மாதிரி பேசுனதுக்கு இல்லை. மற்ற எந்த தலைவர்கள், இவருடைய தகப்பனார் கூட பேசல, இவர் மட்டும்தான் அதை செய்யறார். அப்படின்னா இவர் இவர் உடம்பில் ஓடுவது இந்திய ரத்தமா என்னன்றது எனக்கு டவுட்டா இருக்கு. அது போக தேசத்தை உடைப்பதற்கு இவர் செய்யும் காரியங்களும் மிக அசிங்கமாகவும் மோசமாக இருக்கிறது. அது விவசாயிகள் பிரச்சனையில இருந்து, விளையாட்டுத்துறை பிரச்சனையில, விளையாட்டு வீரர்கள் பிரச்சனையில இருந்து, காலிஸ்தான் பிரச்சனை, சீக்கியர்களை பற்றி போய் அவர் பேசினதெல்லாம் நம்ம கேட்டோம். டர்பனை கட்டிட்டு வந்து போக முடியல, டெய்லி முஸ்லீம்களை வெட்டி கொள்றாங்க, எங்கெங்க பண்றோம் நம்ம அதெல்லாம் நடக்காத மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் இவர்கள் இவ வெளிநாட்டு அந்நிய சதி வந்து இருக்கு. அதற்கு கைகூலியாக rahul gandhi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை.
மேடம், நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, சீக்கியர்களுக்கு டர்பன் கட்டுவதுன்னு. சீக்கியர்களின் நலனுக்காக பேச முன்மொழியறாரு ராகுல் அப்படின்னா அவருக்கு அதுக்கான அத்தாரிட்டி நம்ம கொடுக்கலாமா மேம்? ஏன்னா சீக்கியர்களுக்கான மிகப்பெரிய ஆஹ் அவங்களுடைய படுகொலை வந்து என்றளவும் யாராலும் மறக்க முடியாது.
ராஜீவ்காந்தி இறந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். காங்கிரஸ்காரங்க தான் கொன்னாங்க. இப்பதான் ராஜேஷ் பைலட்டுக்கு அதுக்கு தீர்ப்பே வந்தது. அவர் மேல்முறையீடு செய்து உன் அவர் வந்து அதை பண்ணாரு, அவர் தான் சீக்கியர் படுகொலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார்னு சொல்லிட்டு தீர்ப்பே வந்துருச்சுங்க. காங்கிரஸ்காரங்க தான் பண்ணாங்கன்றது முடிவாகி மன்மோகன் சிங் இதற்காக இதை வந்து பேசியிருந்தார் சட்டசபையில். இந்த மாதிரி ஆமா நடந்தது உண்மை, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இவர் சீக்கியர் காலிஸ்தான் இன்னொன்னு வந்து இது ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வேர்டுன்னு சொல்லுவோம். இரண்டு பக்கமும் வந்து கூர்மையான ஒரு வாள். இந்திரா காந்தி பண்ண தப்பை இவரும் பண்றாரு. அவங்க காலிஸ்தானை இப்படிதான் தூண்டி விட்டு இதெல்லாம் பிந்தரன்வாலையை வளர்த்து விட்டாங்க. அதே தீவிரவாதிகளுக்கு அவர் இரையாகி போனார். இன்றைக்கு இவரும் அதே தான் செய்கிறார். இதே காலிஸ்தான் தீவிரவாதிகளோட துணை போகிறார். இதே அவர்களை கூர் சீவி கொண்டிருக்கிறார். கடைசியில அவர்களுக்கு நேர்ந்த கதி தான் இவருக்கும் வரும். இதுதான் வந்து உண்மை. தீவிரவாதத்தை வளர்த்து விடும் யாருமே வந்து அதுல இருந்து தப்பிக்க முடியாது. இன்றைக்கு ராஜ் ராகு Rahul Gandhi செய்வது அதுதான்.
மேம் ரொம்ப நன்றி மேம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் மேம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thanks.